எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, சிலை வழிபாடு நல்லது, சிலை வழிபாடு எல்லாரும் செய்யணும். ஏன் இப்படி நான் சொல்கிறேன்னா, சிலை வழிபாடு அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி, நம்மளோட முன்னோர்கள் உருவாக்குற ஒரு அற்புதமான விஷயம். சிலை வழிபாடு அப்படின்னா, நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, நீங்கள் சர்ச்சுக்கு போனாலும் சரி, மசூதிக்கு போனாலும் சரி, கோயிலுக்கு போனாலும் சரி, அங்கே போயிட்டு இந்து கோயில்களில் பார்த்திங்கன்னா நம்ம கோயிலில் இருக்க மூலஸ்தானத்தை பார்க்க இப்போ திருப்பதி போகிறீங்க இல்லை திருவண்ணாமலை போகிறீங்கன்னா அதுக்கு பல தடைகள் இருக்கும். எக்கச்சக்க பேர் வருவாங்க, பல தடைகள் இருக்கும். அதை கடந்து போய் ரொம்ப நேரம் லைனில் நின்று சிரமப்பட்டு 2 ஹவர் வெயிட் பண்ணி, இல்லை 5 ஹவர் வெயிட் பண்ணி, சில நேரங்களில் ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணி கூட நம்ம போய் மூலவரை பார்க்குறோம், மூலஸ்தானத்தை பார்க்குறோம். அந்த மாதிரி துன்பங்கள் பட்டு போய் மூலஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, கஷ்டப்பட்டு வந்து அந்த மூலஸ்தானத்தை பார்க்கும்போது நீங்கள் வெறும் பார்த்தல் நிகழுது. வெறும் அந்த மூலஸ்தானத்தை பார்க்குறீங்க, பார்த்தல் மட்டும்தான் நிகழுது. அப்போ உங்கள் மனம் செயல்படாது. அப்போ அந்த மனம் செயல்படாத போது நீங்கள் உடனே கையெடுத்து கும்பிட்டு உங்களுக்கான தேவைகளை இறைவன்கிட்ட கேட்குறீங்க. என்னோடய குடும்பம் நல்லபடியாக ஆகணும், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், என் குழந்தைகள் நல்லபடியாக படிக்கணும், என் வீடு செழுமையாகணும் அப்படின்னு நல்ல விஷயங்களை அந்த மனம் நின்ன நிலையில் அந்த சிலையை பார்க்கும் போது உங்கள் மனம் வந்து வெறும் நின்றுட்டு வெறும் பார்த்தல் மட்டும் நிகழ்ந்து மனம் முழுமையாக நீக்கப்படுது. அப்போது உங்களுக்குள்ளே இருக்கிற இறைத்தன்மை மட்டும் வெளிப்படுது. அப்போ நீங்கள் உங்களோட பிரார்த்தனைகளை அதுக்குள்ளே அனுப்புகிறீங்க, மனதை தடுத்து அதுக்குள்ளே அனுப்புகிறீங்க. அதனால் உங்கள் பிரார்த்தனைகள் எளிமையாக சீக்கிரமாக நிறைவேறிடுது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், நான் இந்த மாதிரி வேண்டிக்கிட்டேன், நான் இந்த மாதிரி வேண்டிக்கிட்டேன், நான் நேர்த்திக்கடன் பண்ணணும், நான் இவ்வளோ காணிக்கை போடணும். இதோட தத்துவம்லாம் நம்மளோட முன்னோர்கள் செஞ்சு வச்ச பெரிய அற்புதம். அதனால் சிலை வழிபாடு கூடாது அப்படின்னா யாருக்கு கூடாது அப்படின்னா, இறைத்தன்மை அறிந்தவங்களுக்கு கூடாது. இறைவனே என்னன்னு தெரியாமல் ஒரு பேசிக் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு சிலை வழிபாடு தான் நல்லது. அவங்க அவங்கக்கிட்ட இருக்க குமுறல்களையும் பிரச்சனைகளையும் ஒரு புலம்பலாக எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே அந்த கோயிலில் போயிட்டு சொல்கிறாங்க. அது அவங்களுக்கு ஒரு மனதோட இறுக்கத்தை குறைக்கிறதுக்கு பயன்படுது. இது வந்து ஒரு அற்புதமான செட்டப்பு. நீங்களும் யோசிச்சு பாருங்கள், கஷ்டப்பட்டு போயிட்டு நீங்கள் மூலஸ்தானத்தை பார்க்கும்போது உங்கள் மனம் நின்றோம். நீங்கள் மனம் நின்ன நிலையில் எந்த பிரார்த்தனையை வச்சாலும் அது டைரெக்டாக உள்ளே போயிடும், இறைவன்கிட்ட போயிடும். அது சீக்கிரமாக நிறைவேறக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கு நிறைய முயற்சியும் தேவையில்லை. நம்மளோட வாழ்க்கையிலேயே நம்ம நிறைய அனுபவிச்சிருப்போம். புரியுதுங்களா? இதுதான் அந்த சிலையோட தத்துவம். அது மட்டும் இல்லாமல் அந்த சிலை எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரியே இருக்குது. நீங்கள் எந்த கோயிலுக்கு எந்த சிலை வேணால் நகைகள் அணிவிச்சிருப்பாங்க, அதெல்லாம் வித்தியாசம், அதெல்லாம் டிஃப்ரெண்ட், அதை விட்டுருங்க. ஒரு சிலை எப்படி இருக்குன்னா, இப்போ முருகன் இருக்காருன்னா முருகன் இருக்கார், ஏசப்பா இருக்காருன்னா ஏசப்பா இருக்கார். நம்ம முஸ்லீம் நண்பர்கள் வந்து எந்த சிலை வழிபாடும் கிடையாது, ஏதுமற்ற எம்டினஸ், இந்த பெருவெளியை தான் அவங்க வந்து இறைவன்றாங்க. அப்புறம் பெருவெளி அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புரியவே புரியாது. இந்த ஸ்பேஸ் இருக்குது பார்த்திங்கன்னா, நம்மளை சுற்றி ஸ்பேஸ் இருக்குது. இதை வந்து நீங்கள் அளக்கவும் முடியாது, எவ்வளோ தொலைவு இது போதுன்னு நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. அதனால் இந்த பெருவெளி தான் இறைவன். இப்போ நான் பெருவெளி இறைவன் சொன்னேன்னா இந்த இறை பாதையில் இருக்கிறவங்களால புரிஞ்சிக்க முடியும். நார்மலான மக்களால் இந்த உலகத்தில் ரொம்ப உழன்று, அது தப்பு கிடையாது, அவங்களுக்கு என்ன தெரியுதோ அதை பண்ணுறாங்க. அவங்களுக்கு பெருவெளினா என்ன அப்படின்னு கிடைப்பாங்க. இந்த வெட்ட வெளி, இந்த சிவவெளி, எல்லா மதமும் ஒரே ஒரு இறைவனை தான் குறிப்பிடுது. கர்த்தர் யாருன்னா இந்த பெருவெளி தான், இந்த வெட்ட வெளி தான் கர்த்தர். சிவன் யாருன்னா இந்த வெட்ட வெளி தான் சிவன். அல்லாஹ் யாருன்னா இந்த வெட்ட வெளி தான் சிவன். நீங்கள் இந்த வெட்ட வெளி தான் அல்லாஹ். நீங்கள் எந்த மதத்துக்கு போனாலும், எந்த மத புத்தகத்தை படித்தாலும் இந்த வெட்ட வெளியை தான் அவங்க குறிப்பிடுறாங்க. புரியுதுங்களா? அதனால் இப்போ நான் இதை சொல்கிறது புரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை படிக்காதவங்க, எதுவுமே தெரியாதவங்க அப்படின்னா சிலை வழிபாடு தானே நல்லது, அங்கே போனால் தானே மனம் நிற்கிது. நீங்கள் மனம் நின்னா தான் இந்த சிவநிலையை உணர முடியும், இந்த கர்த்தரை உணர முடியும், இந்த அல்லாவை உணர முடியும். மனம் அங்கே கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப சிரமப்பட்டு போய் நீங்கள் மூலஸ்தானத்தை பார்க்கும்போது உங்கள் மனம் நிற்கிது. அப்போ நீங்கள் வேண்டுறது நடக்குது. புரியுதுங்களா? நீங்கள் காணிக்க போடுறதுனால இறைவன் உங்களுக்கு நடத்தி தரல. உங்கள் மனம் நின்று நிலையில் நீங்கள் வேண்டுறீங்க. அதே மாதிரி நீங்கள் வீட்டிலேருந்தே உங்கள் மனதை நிற்க வச்சு, நிற்கிறதுனா என்ன, நீங்கள் செய்கிற செயலை கவனிச்சிங்கன்னா மனம் நின்றோம், மனம் செயல்படாது. நீங்கள் மூச்சை கவனிக்கும் போது மனம் இருக்காது. அதே போல் நீங்கள் பேசும்போது நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை கவனிச்சிங்கன்னா மனம் இருக்காது. செய்கிற செயலை கவனிச்சிங்கன்னா மனம் இருக்காது. மனம் இல்லாமல் போச்சுன்னா உங்களோட உண்மைத்தன்மை வந்து வெளிப்படும். ஏன்னா உங்கள் உண்மைத்தன்மையை மறைச்சிட்டு இருக்கிறதே உங்கள் மனம்தான். புரியுதுங்களா? அந்த சிவனும் சக்தியும் ஒன்றா சேர்ந்தால் மாசுன்னு ஒரு பாட்டு இருக்குது தெரியுமா? உண்மையாக சிவனும் சக்தியும் என்னென்னா, இந்த அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்துலேயும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க தெரியுமா? உள்ளுக்குள்ளே சிவத்தன்மை, கர்த்தரோட தன்மை, இறைத்தன்மை, அல்லாஹ் உள்ளே இருக்கார்.
புரியுதுங்களா? அந்த சக்தின்றது தான் அந்த சிவத்தன்மையிலேருந்து வந்திருக்க மனசு. மனசு வந்து இந்த பெருவெளி வந்து இயக்கத்துக்கு வரும்போது சக்தியாக வரும். புரியுதுங்களா? இந்த சிவனும் சக்தியும் ஒன்றா சேர்ந்தால் நம்ம வந்து இறைவன் அடையும். அதுதான் இறைவன் அடையிறது. அப்போ தான் சிவ தாண்டவம் நடக்கும். புரியுதுங்களா? அதனால் இப்போ இதெல்லாம் நான் சொன்னால் எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடியுமா அப்படின்னா அது வந்து ஒரு ஃபியூவால் புரிஞ்சிக்க முடியும், நிறைய பேரால் புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா நம்மளோட மனநிலை எது வரையும் இருக்கோ அந்த நிலையில தான் ஒவ்வொருத்தருக்கான வாழ்க்கை எக்ஸ்பீரியன்ஸ் எது வரைக்கும் இருக்கோ அதை வச்சு அவங்களோட இப்போ நான் சொல்கிற வார்த்தைகள் கூட உங்களுக்கு என்ன வாழ்க்கை அனுபவம் இருக்கோ அந்த மாதிரி வச்சு தான் என்னோடய வார்த்தைகள் புரிந்து கொள்ளப்படும். புரியுதுங்களா? இறைவனுக்கு வந்து வியாக்கானம் பண்ணவே முடியாது. இறைவனை பற்றி பேசினாலே அது இறைவனோட தூய்மைத்தன்மையை இழக்க செஞ்சிடும். புரியுதுங்களா? அதனால் சிலை வழிபாடு நல்லது தான். சிலை வழிபாடு மிகவும் நல்லது. இது வந்து நம்ம முன்னோர்களால் உருவாக்கி வைக்கப்பட்ட அற்புதமான செயல். இது இதான் நடக்குது. நீங்கள் சிலையை பார்க்கும்போது சில சில சமயம் முருகன் கோயிலுக்கு நம்ம போகிறோன்னா, ஒரு வாட்டி பழனிக்கு போகும்போது எப்படி இருந்துச்சுன்னா, அந்த சிலையை வந்து வடிவமைச்ச விதமோ அதுக்கு போட்டு அவங்களுக்கு அந்த சிலைக்கு போட்டு வச்சுருந்த நகைகளோ பார்க்குறதுக்கு கண் கொள்ளா காட்சியாக இருந்தது. பார்த்துக்கிட்டே இருக்கணும் போன்ற ஒரு எண்ணத்தை உருவாயிடுச்சு. அப்போ நம்ம பார்த்துட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா மனம் ஆப்சண்ட் ஆயிடுது. அப்போ நீங்கள் என்ன வேணுனாலும் உங்கள் வாழ்க்கை ஈடேறிடும். அதனால தான் இந்த சிலை வழிபாடெலாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த சிலை வந்து பார்க்குறதுக்கு நம்மளை மாதிரியே இருக்குது, நம்மளை வணங்க சொல்லுது. தத்துவமாக என்ன சொல்லுதுன்னா நம்மளே நம்மளை வணங்க சொல்லுது. நம்மளே நம்மளை வணங்கணும் அப்படின்னா கடந்து உள்ளே போகணும். அந்த சிலை எல்லாமே ஸ்டில்லாக இருக்குது. Be still know that you are காடுன்னு பைபிளில் ஒரு வசனம் இருக்குது. பி ஸ்டில், நில், உன் மனதை நிறுத்தி நீ கடவுள் என்று அறிந்து கொள்வாய். புரியுதுங்களா? உன் மனதை நிறுத்துனா நீ கடவுள் என்று அறிந்து கொள்வாய்ன்னு பைபிளில் இருக்குது. அப்போது be still know that you are காட்னா அந்த சிலைகள் எப்படி இருக்குது? ஸ்டில்லாக இருக்குது, ஸ்டாச்சு. அதனால் நவர முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி உங்களோட மனதை நிறுத்தினா நீங்கள் உங்களோட கடவுள் தன்மையை உணர முடியும். உங்கள் கடவுள் தன்மைக்கு மேலே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கற்று வச்சுட்டது, உங்களுக்கு சொல்லி கொடுத்தது, நீங்கள் பார்த்தது, ஐம்புலன் அறிவு, இது எல்லாம் அதை மூடி வச்சுருக்கு. அதுலேருந்து நம்ம ஈஸியாக நெக்லெக்ட் ஆகிறது, அதுலேருந்து ஈஸியாக வெளியில் வர்றது அப்படின்றது வந்து மிகப்பெரிய சிரமமான விஷயம். நீங்கள் எப்படி திருப்பதியிலையோ திருவண்ணாமலையிலையோ பல இந்து கோயில்கள்லையோ சில சமயம் சர்ச்சில் கூட விழா காலங்களில் இல்லை மசூதியில் விழா காலங்களில் ஒரு ப்ரேயர் பண்ணுறதுக்கு வந்து எக்கச்சக்க மக்கள் வந்துடுவாங்க. வெயிட் பண்ணி சிரமப்பட்டு இறை தரிசனம் பெறுறோமோ அதே மாதிரி தான் நீங்கள் கடந்து உள்ளே போய் உள்ளே போய் சிரமப்பட்டு சிரமப்பட்டு வெயிட் பண்ணி நிதானமாக நின்று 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 இறை தரிசனம் பண்ணணும். அதுக்கு நீங்கள் ஒரே ஒரு செயல் தான் பண்ணணும், கவனிக்கணும். நீங்கள் எப்படி போய் மூலஸ்தானத்தை பார்க்கும்போது உங்கள் மனம் நின்ன நிலையில் இருக்கோ அதே மாதிரி நீங்கள் செய்கிற செயல் எல்லாத்தையும் ஒரு சிலையை பார்க்கும்போது உங்கள் மனம் நிற்கிது தெரியுமா, அந்த மாதிரி உங்கள் செயலை செய்யணும். நீங்கள் சாப்பிடும் போது சாப்பிட்றத மட்டும் கவனம் செலுத்தணும். எப்படி நீங்கள் போய் ஒரு சிலையை பார்க்கும்போது உங்கள் மனம் நின்று சிலையை மட்டும் பார்த்து அதோட அழகையும் அதையும் ரசிக்க முடிஞ்சு உங்களோட பிரார்த்தனையை வைக்கிறீங்களோ, அதே போல் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறதுமே வந்து உங்களுக்குள்ளேயே உங்களோட தேவைகளை சொல்லிக்கிறது தான் பிரார்த்தனை. புரியுதுங்களா? அதனால தான் உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறுது. மனம் நின்று நிலையில் நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை வைக்கிறீங்க. மனம் அப்படியே அலைஞ்சிட்ருக்க நிலையில் வச்சிங்கன்னா அது உள்ளே போகாது. புரியுதுங்களா? நம்மளுக்குள்ளேயே இறைத்தன்மை இருக்குது. அந்த இறைத்தன்மையை நம்ம உணரணும். இப்போ இந்த காணொலிலாம் எதுக்காக நம்ம போட்டுட்ருக்கோம் அப்படின்னா, ஒரே ஒரு ஆன்மா வந்து இறைவன் பக்கம் திருப்பப்பட்டால், இறைவனை உணர வைக்கிறது கூட வேலை கிடையாது. ஒரே ஒரு ஆன்மா வந்து இறைவன் பக்கம் திருப்பப்பட்டால், ஓ இறைவன் ஒருத்தர் இப்படி இருக்கார், அவர் இப்படிலாம் இயங்குறாருன்ற ஒரு புரிதல், ஞான புரிதல் வந்துருச்சுனாலே அதுவே நான் செஞ்ச பெரிய செயலாக இருக்கும். புரியுதுங்களா? நான் ஒரு வெளிச்சத்தை காமிக்கிறேன், அந்த வெளிச்சத்தை யாரோ ஒருத்தர் இறைவன் பக்கம் திரும்பிட்டாலே அது ஒரு பெரிய செயலாக இருக்கும். நம்ம இந்த வாழ்க்கையில் இறைவனை நம்ம கண்டதை பேசுகிறோம், டெய்லி விவாதிக்கிறோம், மற்றவங்கள பற்றி பேசுகிறோம். பட் ஆனால் இறைவனை பற்றி நம்ம பேசுகிறதே கிடையாது. இறைவனை பற்றி கலந்துரையாடுறதே கிடையாது. இறைவனை பற்றி பேசுகிறவங்க கிட்டே போய் உட்கார்றதே கிடையாது. அவங்கக்கிட்ட இறைவனை பற்றி கலந்துரையாடுறதே கிடையாது. நம்ம வீடு எப்படி இருக்கணும்னா இறைவனை பற்றி பேசுகிற வீடாக இருக்கணும், நல் வார்த்தைகள் புழங்குற வீடாக இருக்கணும், நிறைய பேர் வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டு போகிற வீடாக இருக்கணும், அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும், நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். புரியுது? இப்படி தான் நம்ம வாழ்க்கை முறை அமையணும். புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால் வந்து இந்த சிலை வழிபாடு கெட்டது, சிலை வழிபாடு அதெல்லாம் வந்து ஆன்மீகத்தில் முதிர்ந்தவங்களுக்கு. புரியுதுங்களா? இப்போ உங்களால் மனசை நிறுத்த முடியும்னா நீங்கள் இங்கேருந்தே தரிசனம் பண்ணிக்கலாம். நீங்கள் கோயிலுக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது. ஏதாச்சும் நிறைய துன்பங்கள் பிரச்சனைகள்லாம் வந்தால் எதுக்கு வந்து நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னா, போயிட்டு எதுக்கு வர சொல்கிறாங்கன்னா உங்களை மனசை நிறுத்தின நிலையில் நீங்கள் வேண்டுவீங்கள்ல, அது உங்களோட வாழ்க்கையில் பிரதிபலிச்சிரும். புரியுதுங்களா? நீங்கள் அதாவது இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமானது, வாழப்பட வேண்டியது, ரொம்ப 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 யூனிக். நம்மளை மாதிரி இன்னொருத்தர் பிறக்கவும் போகிறதில்ல, பிறந்ததும் இல்லை, நம்ம மட்டும்தான். அதனால் இந்த வாழ்க்கையை மற்றவங்க கூட கம்பேர் பண்ணி எனக்கு இது இல்லை அது இல்லை அப்படின்ட்டு நினச்சிட்டு வாழ்கிறத விட உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது, நீங்கள் பார்க்கல இன்னும். புரியுதுங்களா? நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது, நம்ம இன்னும் பார்க்கல, நம்ம இன்னும் காதால் கேட்கல. நம்ம இந்த மனதை வைத்து இந்த உலகத்தில் என்ன இருக்கோ அதை பற்றிக்கிட்டு பாரத்தோடு வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமானது. நீங்கள் வாழ்ந்து பார்த்தா அது உங்களுக்கு புரியும்.
புரியுதுங்களா? அதனால் உங்களுக்கு குரான் புரியலையா, பைபிள் புரியலையா, பகவத்கீதை புரியலையா, வாங்க நம்ம பேசலாம். நீங்கள் வந்து எனக்கு எதுவும் தர வேணாம், நீங்கள் இறைவன் பக்கம் திருப்பப்பட்டாலே போதும். புரியுதுங்களா? வாங்க நம்ம பேசலாம், நம்ம வீட்டில் சாப்பிட்லாம், இறைவனை பற்றி கலந்துரையாடலாம், இறைவன் பற்றியான கலந்துரையாடல்களை நம்ம வாய் பேசட்டும். இறைவன் சொன்னாலே உங்களுக்கு சோறு இருக்குது. இறைவன் அப்படின்னு சொன்னாலே அந்த வாய் மணக்க ஆரம்பிச்சிரும். நம்ம ஆனால் மற்றவங்களை பற்றி பேசுகிறதுல தான் நம்ம ரொம்ப பிஸியாகவும் ரொம்ப சந்தோஷம் அடைகிறோம். இறைவனை பற்றி பேசுவோம், இறைவனை பற்றி புறம் பேசலாம் வாங்க. குறைகளை கூட இறைவனை பற்றி பேசுவோம். இறைவனை பற்றி பேசின வாய்க்கு கட்டாயமாக சோறு இருக்குது. இறைவன் சொன்னாலே சோறு இருக்குது, இறைவன் சொன்னாலே வாய் மணக்கும். புரியுதுங்களா? இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமானது, அன்கம்பேரபிள். நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பொக்கிஷங்கள் இந்த வாழ்க்கைக்குள்ளே இருக்குது. உங்கள்கிட்ட உலக பொருட்கள் எதுவுமே இல்லைன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அது இல்லை தான், ஆனால் அதை விட உயர்ந்தது உங்கள்கிட்ட இருக்குது. அதை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா உலகமே உங்களுக்கு தான். அதனால் அவன் இல்லாத மாதிரி தெரிவான், அவன் இருக்கான், இருக்கிறது எதுவுமே இல்லாததுங்க. அதனால் இந்த அற்புதத்தை புரிஞ்சுங்க. சிலை வழிபாடு புரிஞ்சவங்க, இறைவனை புரிஞ்சவங்க வீட்டிலேயே மனதை நிறுத்தி பிரார்த்தனை பண்ணுங்க. ஒன்றுமே புரியலன்னா சிலை வழிபாடு பண்ணுங்க, அது உங்கள் வாழ்க்கையை உயர்த்த தான் போகுது. ஒரு நாள் உங்களுக்கும் இது புரியும். புரியுது? என்னோடய நோக்கம் ஒரே ஒரு ஆன்மா வச்சு இறைவன் பக்கம் திருப்பப்படணும். நான் இந்த கருத்துக்கள் மூலிமா ஒரு ஆன்மா வச்சு இறைவன் பக்கம் திருப்பப்பட்டுச்சுன்னா அதுவே போதும். புரியுதுங்களா? அதனால் இந்த வாழ்க்கை ரொம்ப அற்புதமானது. இந்த வாழ்க்கையில் மிதந்து நம்ம செல்லணும், இதமாக நம்ம வாழணும். இறைவனின் பேரருளால் அன்பு, அமைதி, சமாதானம், சாந்தம், மகிழ்ச்சி, நிதானம், செல்வ செழிப்பு எல்லாம் பெற்று ஆசீர்வாதத்தோடு நிறைவோடு வாழ இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இறைவன் போதுமானவன்.